பாராளுமன்றத்தை எதிர்கொள்வதற்கே பயப்படக்கூடிய ஒரு பிரதமராகத்தான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார் என்பதை நான் வந்து சொல்ல விரும்புறேன் பொதுவாக இத்தகைய அணுகுமுறை என்பது ரொம்ப தவறானது கடந்த காலத்திலே எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் பாராளுமன்றம் நடக்கக்கூடிய காலங்களில் பாராளுமன்றத்துக்கு வருவதைத்தான் தங்களுடைய முதன்மையாக முதன்மையான பணியாக மேற்கொண்டு விட்டனர் தவற பாராளுமன்றம் கூடும் போதெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்வதை இதற்கு முன்பாக வேற எந்த பிரதமரும் இப்படியெல்லாம் இந்தியாவில் இல்லை ஆகவே இந்த அணுகுமுறை என்பது அவர் மக்களுடைய பிரச்சனைகளை அல்லது எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு அச்சப்படுகிறார் என்பதனுடைய வெளிப்பாடுதான் அவர் இப்படி வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வது என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறார் இரண்டாவது மதுரை ஆதீனம் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக அவரை கொள்வதற்கு ஒரு தாடி வச்சவன் தொப்பி வச்சவன் அவங்க தான் அந்த மாதிரி கூட்ட கார இது பண்ணாங்கன்னு சொல்லி நாடு முழுவதும் ஒரு பெரிய வகுப்புவாத கலவரத்தை உருவாக்குகிற அளவுக்கு ஒரு உள்நோக்கத்தோடு ஒரு பேட்டியை கொடுத்து நம்ம அனைவருக்குமே தெரியும் அதன் மீது இப்போது காவல்துறை வழக்கு பதிவு செய்து உயர்நீதிமன்றத்திற்கு சென்று அதன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு உயர் மேற்பார்வையில் அந்த வழக்கு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு ஆதீனம் ஒத்துழைக்கவில்லை என்று வழக்கு விசாரணை அதிகாரிகள் இப்போது தெரிவித்திருக்கிறார்கள் இதன் மீது அவருக்கு கொடுத்திருக்கிற முன்ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காவல்துறை உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் என்பது செய்திருக்கிறது அதாவது காவல்துறை காவல்துறைக்கும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போம் வழக்கு விசாரணைக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போம் என்கிற உறுதிமொழியின் அடிப்படையில் தான் அவருக்கு முன்ஜாமீன் என்பதே வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்காத நிலையில் உயர் நீதிமன்றத்தை சம்பந்தப்பட்ட காவல் பிரிவு அதிகாரிகள் அறியிருக்கிறார்கள் இத்தகைய சூழ்நிலையில் ஆதீனத்தை விசாரிப்பதே ஏதோ இந்துக்களுக்கு விரோதமானது அது ஆதீனத்துடைய அந்த மதிப்பு மரியாதையை குறைக்கக்கூடிய ஒரு செயல் என்கிற முறையில் இந்துத்துவ அமைப்புகள் பிஜேபி போன்ற கட்சிகள் சொல்வது என்பதும் உண்மையான கண்டெடுப்புக்குரியது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அல்லது குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு அழுகுவதும் அவர்கள் கேட்கக்கூடிய விசாரணைக்கு முழுமையான பதிலை அளிக்க வேண்டியது அவர்களுடைய கடமை அதற்கு பதிலாக இவருக்கு ஏதோ விசேஷமான உரிமை இருப்பதை போல விசாரிப்பதே குற்றம் என்கிற முறையில் பிஜேபி ஆர்எஸ்எம் சொல்வதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது ஏற்கனவே முறையாக அது உயர்நீதிமன்றத்தின் மேற்பார்வையிலே அந்த வழக்கு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த வழக்கு முறையாக நடைபெற்று அதன் மீது தீர்ப்பு வருவதற்கு ஆதீனமும் ஒத்துழைக்க வேண்டும் இதற்கு ஒரு உள்நோக்கம் கருத்து கற்பிப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன் அடுத்து இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை காவிரி வைகை குண்டாறு வைப்பாறு திட்டம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு திட்டம் இது வந்து பல்லாண்டு காலமாக பல ஆட்சி காலத்தில் பல்வேறு முதலமைச்சர்களால் அறிவிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் அது கிடப்பிலே போடப்பட்டு அது பல தலைமுறைகள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போன ஒரு விஷயம் இப்போது அந்த திட்டப்பணிகள் துவங்கப்பட்டு பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கு ஆனால் போதுமான நிதி ஒதுக்கீடு இல்லாத காரணத்தினால் அவ்வப்போது அந்த பணி நிறுத்தப்படுவதும் திரும்ப அடுத்த ஆண்டு துவங்கப்படுவது என்கிற முறையில் இப்போதும் இந்த திட்டம் முழுமையாக எப்போது நிறைவேறும் என்பதற்கான ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலைமை என்பதற்காக ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறது இது புதுக்கோட்டை ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட மக்களுடைய குறிப்பாக வறட்சி பாதிக்கக்கூடிய பகுதிகளுடைய நீர் ஆதாரத்தை நீர் வள ஆதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான திட்டம் அதை ஏற்றுக்கொண்டுதான் அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு என்று செய்திருக்கிறது ஆகவே இப்போது இன்னும் எவ்வளவு நிதி தேவையோ போதுமான நிதி ஒதுக்கீட்டை செய்து எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக காவிரி வைகை கொண்டாடும் வைப்பார் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு சிறப்பு கவனத்தை தமிழ்நாடு அரசாங்கம் செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வந்து கேட்டுக்க விரும்புறேன் அதே மாதிரி மதிப்பெண்புடைய அதிமுகவினுடைய பொதுச் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தொடர் சுற்றுப்பயணத்தை கிட்டத்தட்ட தேர்தல் பணியை அவர் தொடர்ந்து துவக்கி இருக்கிறாரு ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி முதல் நாள் பேசுறதுக்கு மாறா மறுநாள் நேரு இதா பேசுறாரு அதுக்கு அடுத்த நாள் வேறு ஒரு கருத்து சொல்றாரு முதல் நாள் சொன்னது சரியா தப்பான அவர் மறந்துட்டு சொல்றாரா என்னன்னு தெரியல இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காரு இப்ப கடைசியா அவர் சொல்லி இருக்காருன்னா யாரையுமே கூட்டணிக்கு அழைக்கல இடதுசாரிகளையோ மியூசிக்காவையும் மற்றவர்களையும் யாரையுமே நான் கூட்டணிக்கு அழைக்கல என்கிற கடைசி அவருக்கு அழைத்து யாருமே வரவில்லை என்கிற குழப்பத்தில் தான் ஒவ்வொரு நாளும் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு அவர் பிஜேபியோட அணி சேர்ந்து நிற்கிற வரை வேற யாருமே அவரோட வருவதற்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னு சொன்னா பிஜேபி அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய நலனுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கும் விரோதமான ஒரு கட்சியாகவும் விரோதமான ஒரு ஒன்றிய பிஜேபி அரசாங்கமாகவும் அது எதிர்ந்து வந்திருக்கிறது அது மாநில அதிகாரங்கள் பதிப்பாக இருக்கட்டும் கல்விக்கான நிதி இருக்கட்டும் நூறு நாள் வேலை செய்வதற்கான நிதி இருக்கட்டும் இப்படி நிதியிலே பாரபட்சம் அதிகாரத்தை பறிப்பது தமிழ்நாட்டுக்கு வேண்டிய திட்டங்களை தராமல் மறுப்பது போன்ற தமிழ்நாட்டுக்கு விரோதமான ஒரு அணுகுமுறையை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது இத்தகைய சூழ்நிலையில் அதிமுக பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு மற்றவர்களெல்லாம் விட்டு வர வேண்டும் என்று அழைப்பது என்பது அது அவருடைய கனவு கற்பனையாக இருக்குமே தவிர நடைமுறையில் அப்போ ஒன்று வருவதற்கு வாய்ப்பே கிடையாது இன்னும் சொல்ல போனால் பிஜேபியோடு அதிமுக சேர்ந்திருப்பது என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நலனுக்கே விரோதமானது அந்த கட்சியையுமே அது அழித்துவிடும் ஏற்கனவே பல மாநிலங்கள்ல அதற்கான நல்ல முன்னு காரணங்கள் இருக்கிறது பிஜேபியோடு யார் சேர்ந்தாலும் அவங்க சொல்றதுக்கு ஆமாம் சாமி போடணும் இல்லைன்னு சொன்னா அந்த கட்சியவே அவர்கள் அளித்து விடுவார்கள் என்பதுதான் இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற ஏற்கனவே பல உதாரணங்கள் என்பது இருக்கிறது ஆகவே அதையெல்லாம் புரிந்து கொண்டு அதிமுக நடந்து கொள்ள வேண்டியதை தவிர யாரும் வரவில்லை என்கிற விரக்தியில் தினந்தோறும் ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதும் அதற்கு மாறாக மற்றவர்களால் நேரிலான கருத்தை வெளிப்படுத்துவது என்கிற இந்த போக்கு என்பது ஆஹ் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மீதான மதிப்பு மரியாதையை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் குறைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் ஆட்சியில பங்க எல்லா கட்சியும் நாங்க ஆட்சியில பங்கேற்க மாதிரி இல்ல கண்ட இடம் இடம் மக்கள் அதிமுக இடம் பெற்று யாரும் மாற்ற முடியாது அதாவது எல்லா கட்சி தலைவர்களுமே தேர்தல் வந்தா வாக்கு உடைச்சி என்ற வரைக்கும் நாங்கதான் வெற்றி சொல்லுவாங்க அந்த மாதிரிதான் இப்ப எடப்பாடி அவர்கள் சொல்றது அவர் சொல்ற கருத்து உண்மையா பொய்யாடுறத அது இருபத்தாறு தேர்தல் முன்னாடி தான் பாக்கலாம் அவர் என்ன என்ன புதிதாக வந்து அதிமுக புதிதாக வளர்வதற்கோ அல்லது புதிதாக அந்த கட்சியில என்ன ஆயிரக்கணக்கான சேர்ந்துருக்காங்களா ஏற்கனவே அந்த கட்சி நாளா உடைஞ்சு போயிருக்கு இந்த நாளா உடஞ்சிருக்கிறத ஒன்னா சேர்க்கறதுக்கு முதல்ல அவரு ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் என்ற முறையில அவர் முயற்சி எடுத்தா அதாவது நம்மளால புரிஞ்சு கொடுக்கணும் யாரையுமே சேர்க்க மாட்டேன் நான் தனியாக அனுப்ப ஆனா மற்ற கட்சியெல்லாம் நம்ம கூட வரணும் அப்படின்ற முறையில ஒரு அணுகுமுறையை அவர் பேர்க்கொடுறாரு இந்த வேலையில எப்படி அவர் வந்து ஆஹ் தமிழ்நாட்டில வந்து உத்திரை பதிக்கத்தக்க அளவுக்கிட்ட அவங்க வந்து சொல்லணும் அவர் எப்படி சொல்றாரு முதல்ல அவங்க கட்சியை ஒண்ணா சேர்ந்தார் நிச்சயமாக அது பாரதிய ஜனதா கட்சியுடைய உட்கட்சி பூசலின் காரணமாகத்தான் ஆஹ் உதவி சமநாயகர் துணை ஜனாதிபதி அவர்கள் இப்போ வந்து ராஜிராமா பண்ணியிருந்தார் நாங்கள் நம்புகிறோம் ஆனா அவர் வந்து வாழை தம்பறாதான் தெரியும் உண்மையில் என்ன நடந்தது அவரிடம் துணை ஜனாதிபதி அவர்கள் வாயை திறந்து வெளிப்படையாக மக்கள் மத்தியில் ஆர்டிஐ இது பிஜேபி தலைமையிலான எத்தகைய நிபந்தம் தங்களுக்கு வழங்கப்பட்டது என்பது சம்பந்தமாக அவர் வெளிப்படையாக பேசுவார்தான் தெரியும் ஆனா அவர் வந்து வாழை தற்காம படிக்காது தமிழ்நாடு அவர் வாய்ப்பு உண்மை அந்த தென்னர் சுல்தனில் ஏற்க மாட்டோம்

கொள்கை முடிவுன்னு ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க பிஜேபி பிஜேபி அவரோட கூட்டணி சேர்ந்திருக்கிற கட்சியோட நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று அவர் அறிவிச்சிருக்கிறாரு அதுக்கப்புறம் அடுத்த என்ன பண்றாருன்னு பார்ப்போம் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுதான் நான் நினைக்கிறேன் ஒருவேளை வேற சில கட்சிகள் போகலாம்